Tamil அகம் தொலைக்காட்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Tamil அகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேமுதிக தலைவரும் பிரபல நடிகருமான கேப்டன் விஜயகாந்த், வள்ளல் விஜயகாந்த் இயற்கை எய்தியிருக்கிறார். அவர் குறித்தான சிறிய தரவுகளை நாம் பார்ப்போம். அவர் வாழ்வில் கடந்து வந்த பகுதியை ஒரு மூன்று பாகமாக பிரிக்கலாம். சமுதாயத்திற்கு அவர் ஆற்றிய தொண்டு, அதே போல திரைத்துறைக்கு அவர் அளித்த பங்களிப்பு, அரசியலில் அவர் கடந்து வந்த பாதை. இதில் சமுதாயத்திற்கு அவர் ஆற்றிய பங்கு என்பது சமுதாயத்தை தன்னோடு பழகிய நண்பர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம், சமய நல்லிணத்திற்கு மாபெரும் உதாரணமாக அவருடைய நண்பர் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர் என்ன வழிகாட்டியிருக்கிறாரோ அவர் இண இணக்கமாக அவர் பல்வேறு விஷயங்களில் அவர் அவர் சொற்கள் தட்டாமல் அவரோடு இணைந்து பணியாற்றியதை தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள் அவர் துரியோதனன் கர்ணனுக்கு நிகரான நட்பாக ஒரு நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார். அதே போல அவர் இளமை காலத்தில் அவர் எல்லோருக்கும் தெரிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு அருப்புக்கோட்டையில் அவர் பிறக்கிறார். அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியர்களுக்கு மகனாக பிறந்து திரைத்துறையில் அவருக்கு இருந்த ஒரு ஈர்ப்பின் காரணமாக அவர் சென்னைக்கு வருகிறார். அந்த இளமை காலத்தில் அவர் மதுரையில் அவங்க அப்பா வந்து ஒரு ரைஸ் மில் வச்சிருக்கிறாரு. அந்த காலகட்டத்திலேயே அவர் மிக கடுமையான ஒரு உழைப்பாளியாகத்தான் இருந்திருக்கிறார். கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்களோடு ஒரு ஒரு நேர்காணல் தரும் தரும் பொழுது அதில் நான் அந்த அவர் ரைஸ் மில்லில் நான் பணியாற்றிய பொழுது அந்த நெல் களஞ்சியங்களை எல்லாம் காய வைப்பதற்காக தான் களைந்து களைந்து தன்னுடைய கால் நகங்கள் எல்லாம் அப்பொழுதே பட்டு போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு உடல் உழைப்பாளியாக இருந்திருக்கிறார். அதை கடந்து அவர் திரைத்துறைக்கு வந்து அவர் பணியாற்றிய பொழுது, அவர் வருமானம் ஈட்டும் பொழுது பல்வேறு அரசியல் மேடைகளில் கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல மாணவர்களுக்கு அவர் கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை தொடர்ந்து செய்திருக்கிறார். அவருக்கு வெளிவந்திருக்கிற செய்திகள்லாம் மிக குறைவுதான். அதே போல இந்த பங்களிப்பை போற்றும் விதமாக இந்திய அரசு அவருக்கு சிறந்த குடிமகன், பெஸ்ட் சிட்டிசன் என்று ஒரு அவார்டு கொடுத்திருக்கிறது. அவர் ஆரம்ப காலத்தில் அவருக்கு அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த திரு எஸ் ஏ சந்திரசேகர், தூரத்து இடிமுழக்கம் போன்ற படங்கள் எல்லாம் அவர் நடித்ததற்காக அவர் வளர்ந்த பிறகு இன்றைய உச்ச நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருக்கிற விஜய் அவர்களுக்கு செந்தூர பாண்டி என்று ஒரு படம் நடிக்கும் பொழுது அதற்கு அவர் ஊதியம் பெற்றுக்கொள்ள என்பது அவர் கொடுத்திருக்கிற பேட்டி தான். அவர் அரசியலுக்கு வந்த பிறகுதான் பலரும் அவரை, பொதுமக்கள், ஊடகங்கள் எல்லாம் அவரை நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இந்த சமுதாயம் மற்றும் சினிமா தொடர்புடைய அவர் செய்திகள் எல்லாமே அவரோடு சந்தித்தவர்கள் பல்வேறு காலங்களில் பகிர்ந்து கொண்ட செய்திதான். அதுபோன்ற கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு நபர்களுக்கு பெரிய உதவிகளை செய்திருக்கிறார். Tamil திரையுலகில் அவர் மிகப்பெரிய ஒரு ஹிட் படங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அதை நீங்க நிறைய செய்திகளில் பார்த்திருப்பீங்க. ரஜினி, கமல் அவர்கள் எல்லாம் ஒரு பெரிய அளவுல கோலேட்சிய காலத்தில் இவர் வந்து அவருடைய நிறம், அவர் வந்து ஒரு கிராமத்து தோற்றம், இதுக்கெல்லாம் அவர் நிராகரிக்கப்பட்டார். அந்த நிராகரிக்கப்பட்டவர்களே பின்னாளில் அவர்கள் நடிக்க ஆசைப்பட்டு ஆஹ் வந்த கதைகள் எல்லாம் தெரியும். Tamil மொழியை தவிர அவர் பிற மொழியில் அவர் நடித்ததில்லை. அதற்கு தனக்கு Tamil மொழி தான் நன்றாக தெரியுது என்று ஒரு காரணம் இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடு கொடுத்ததில்லை. பிற மொழியிலிருந்து வந்து அதிகப்படியான தொகைகள்லாம் சம்பளம் கொடுக்கப்பட்ட முன் வந்த போதும் கூட அவர் தமிழை தவிர ஒரு சுமார் நான் நூற்றம்பது படங்களை நடித்திருக்கிறார். தமிழை தவிர வேறு மொழிகளில் அவர் நடிக்காத ஆஹ் ஒரு சிறப்பு அவருக்கு உண்டு. ஒரு நாற்பது இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அன்றைக்கு ஆர் கே செல்வமணியிலிருந்து ஆரம்பித்து டி சபாபதினு ஒரு டைரக்டர், இது மாதிரி ஒரு அரவிந்தராஜ், இது மாதிரி தயாரிப்பாளர்களையும் சரி இயக்குநர்களையும் சரி ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பெரும்பாலும் முன்னணி நடிகர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு படம் ஹிட்டு கொடுத்தோடனே அவரை கூப்பிட்டு கதை கேட்டு பண்ணுவாங்க. ஆனால் அவர் அப்படி இருந்ததே கிடையாது. ஒரு இயக்குனர் மிக திறமையான ஒரு கதையை வச்சிருக்காருன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுப்பதில் அவர் முதன்மையாக இருந்திருக்கிறார். டிஎஃப் டெக்குன்னு ஒரு ஒரு டிப்ளமோ கோர்ஸ் இருந்துச்சு. அதை படித்து முடித்த உடனே அந்த மாணவர்கள் எல்லாம் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸ்சேஞ்சில் போய் பதிவு பண்ணுற மாதிரி vijayakanth sir ஆஃபீஸில் தான் நாங்கள் போயிருப்போம் அப்படின்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அந்த அளவிற்கு அவர் வந்து ஒரு திரைத்துறை வந்து ஒரு புதியவர்களுக்கு வாய்ப்பு தரக்கூடிய அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்வை அமைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய சாதனை தான். அதே போல அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதில் நடிகர் சங்கத்திற்கு பொறுப்பேற்கிறார். ஆஹ் MGR, சிவாஜி காலங்களில் இருந்த ஒரு நடிகர் சங்கத்தினுடைய ஒரு பின்னடைவு, அந்த கட்டடத்தின் மீது அந்த கடன், அது எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து அந்த கடனை அடைச்சாரு. இவர் வந்து மலேசியாவுக்கெல்லாம் போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த நடிகர் சங்கத்தினுடைய கடனை மிச்சமாக பணம் இருக்கும் அளவுக்கு மாற்றினார்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கலை நிகழ்ச்சி நடந்த பொழுது மலேசியாவில் ஒரு சின்ன மாஃபியா அந்த மொத்த தொகையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இதையும் தயாரிப்பாளர் டி சிவா தான் அதை விவரிச்சு சொல்லியிருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு, இன்னொரு தயாரிப்பாளரும் சொல்லியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் அந்த இருக்கும் இடத்திற்கு நேரா சென்று தன்னுடைய வேட்டியை மடிச்சு கட்டி அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாம் மிக கடுமையாக எச்சரித்து பணத்தை பெற்று திரும்பி இருக்கிறார். இந்த அளவிற்கு ஒரு தைரியம், ஒரு புரட்சி கலைஞன்ற அந்த சொல்லுக்கு ஒரு மிக பொருத்தமானவர் தான். இதே போல ஒரு வாகை சந்திரசேகர் ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார். குன்னூர் பக்கத்துங்களில் ஒரு காடுகளில் ஒரு படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த இடத்துல ஒரு மது அருந்து விட்டு வந்து ஒரு பத்து இருபது பேர் கலாட்டா செய்யும்போது ஒற்றை ஆளா அவர் நின்று சமாளிச்சிருக்கிறார். இது ஒரு பெரிய ஷூட்டிங்ஸ் எல்லாம் நடக்கும்போது துணை நடிகர்களுக்கு அவர் இன்னும் எல்லாருக்கும் தெரிந்த செய்தி, அவர் இந்த சமூக நீதி, சமத்துவம், தனக்கு நான் என்ன சாப்பிட்றனோ அது எல்லாரும் சாப்பிடணும், அந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் அவர் கொடுக்கறதெல்லாம் அது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த பாதுகாப்புக்கு கூட ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் நடந்தால் உடனடியாக களமிறங்கி அவங்களுக்கெல்லாம் ஒரு சேஃப்கார்டாக இருந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி அவர் வழிநடத்தி வந்திருக்கார். இது வாகி சந்திரசேகர் உட்பட பல நடிகர்கள் தெரிவித்திருக்கிறார். திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றவர்கள் என்றால் நீங்க MGR, jayalalithaவை தான் குறிப்பிட முடியும். அதில் MGR அந்த அரசியல் தளத்திற்கு வருவதற்காகவே தன்னை கட்டமைத்துக் கொண்டார். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை பற்றி பிற மாநில எழுத்தாளர்கள்லாம் குறிப்பிடும்போது, இங்கன்னா நீங்க சினிமா நடிகர்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுப்பீர்களா அப்படியெல்லாம் சொல்லி எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நீங்க MGR, jayalalitha அதை தாண்டி அரசியலிலும் வந்து வெற்றி கண்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் vijayakanth தான். அதே போல Tamil சினிமாவில் மாபெரும் நடிகர்களாக ஒரு சிவாஜி கணேசன் இருந்திருக்கார், நிறைய நடிகர்கள் இருந்திருக்காங்க. இந்த அளவுக்கு வெற்றியை கண்டதில்லை. ஆனால் vijayakanth அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தில் தேமுதிகவை நிரூபிக்கிறார். செப்டம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி ஐந்தில் அவர் நிறுவி அடுத்த வருடமே அவர் விருதாச்சலத்தில் வெற்றி பெறுகிறார். அப்பொழுது வந்து திமுக ஆட்சி அமைக்கிறது. அந்த தேர்தலுக்கு முன்பும் அவர் திமுகவை தான் கடுமையாக எதிர்க்கிறார். அந்த தேர்தல் திமுக ஆட்சி அமைத்து இவர் வந்து அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறார். கூட்டணி வச்சு இவர் ரிஷிவாந்தியம் தொகுதியை தேர்ந்தெடுக்கிறார். இந்த விருதாச்சலத்தை விட்டு அவர் ரிஷிவாந்தி தேர்ந்தெடுக்கிறார். அதுக்கடுத்த தேர்தலில் அவர் உளுந்தூர்பேட்டையில் நிற்கிறார். ஏனென்றால் அந்த அந்த தொகுதி புறக்கணிக்கப்படுகிறது. அதனால அவர் வந்து மீண்டும் அவர் எவ்வளவோ தூரம் அந்த தொகுதி மக்களுக்காக சில விஷயங்கள் எல்லாம் செய்ய முயற்சி பண்ணி அதனால அதுக்கு அருகாமையில் இருக்க தொகுதிக்கு போறார். அதே போல அந்த காலகட்டத்தில் அவர் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பல்வேறு எட்டு சதவீதம் வாங்குகிறார் ஓட்டு, அதுக்கப்புறம் பத்து சதவீதம் பெறுகிறார். ஆனால் அந்த வேட்பாளர்கள் அந்த வேட்பாளர்களுக்கு அவர் சீட்டு கொடுக்கும் பொழுது என்னுடைய நண்பர்களே அந்த நின்றவர்கள் தோற்றவர்கள் எல்லாத்தையும் ஒரே சமமாக பாவித்து அவர் நடத்தியிருக்கிறார். அந்த கால காலகட்டத்தில் அவர் சொன்ன மிக முக்கியமான அறிவுரை என்னவென்றால், ஓட்டுக்கு ஒருபோதும் பணம் கொடுக்காதீர்கள், நீங்கள் ஓட்டுக்கு வந்து நீங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்காதீங்க அப்படின்றதுல ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கிறார். அதே அவர் உளுந்தூர்பேட்டை தேர்தலில் அவர் நிற்கிற பொழுது அங்க பரிக்கல் நரசிம்மர் கோயில் வழிபட்டு வெளியில வந்து ஊடகங்களுக்கு முன்னால் கை நீட்டி நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், நானும் லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியே எடுத்தார். அதே போல அந்த காலகட்டத்தில் தேர்தல் பிரச்சாரங்களில் இருக்கும்போது என்னை போன்றவர்கள் எல்லாம் நிறைய முறை அவரை பார்த்திருக்கிறோம். ஒரு துண்டு சீட்டு கூட கையில வச்சிருக்க மாட்டார். ரொம்ப நிறைய தரவுகள் எல்லாம் சொல்லுவார். அது இடைத்தேர்தலில் அவர் செய்த பிரச்சாரங்களின் போது ஊடகங்கள் சில நேரங்களில் அவர்களை தவறாக வழி நடத்தி விட்டன. அவருடைய அரசியல் பின்னடைவுக்கு ஒரு இரண்டு காரணங்கள் சொன்னால், ஒன்று அவருடைய உடல்நிலை, இரண்டாவது ஊடகங்கள் அவர் பிம்பத்தை சிதைத்தன. இந்த பேசும் பொழுது அந்த கூட்டங்களின் பொழுது அவர் வந்து மிகப்பெரிய ஒழுங்கை எதிர்பார்ப்பார். நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். யாராவது வந்து அந்த கூட்டங்கள்ல வந்து பேசினாலோ அல்லது பேசிட்டு இருக்கும் பொழுது ஏதாவது உறக்க சத்தமிட்டாலோ அதை கண்டிப்பார். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. யாரா இருந்தாலும், அவருடைய வேட்பாளராக இருந்தாலும் சரி, மீடியாவா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, அந்த இடையிடையே வரக்கூடிய இடையூறுகளை அவரால் சகித்துக்கவே மாட்டார். அது ஒரு மாதிரி ஒரு டிசிப்ளினா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். அவருடைய உடல் நலிவுக்கு பிறகு அவருடைய பேச்சும் அவருடைய தோற்றமும் நிறைய மீம்ஸாக வந்து, ஆனால் அதற்கு முன்னால் எப்படி vijayakanth கம்பீரமாக இருந்தார், சட்டமன்றத்திற்கு உள்ளும் சரி, தேர்தல் களத்திலும் சரி, மேடை பிரச்சார கூட்டங்களிலும் சரி, அவ்வளவு உறுதியா இருந்திருப்பார். ஒரு முறை வந்து ஒரு வண்டி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கவிழ்ந்த இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் அதுல இருந்து வந்து ரொம்ப அசால்ட்டா வந்து நின்னார். ஆஹ் அதிமுகவின் காலகட்டத்திலையும் சரி, திமுகவின் காலகட்டத்திலையும் சரி, இடைத்தேர்தல் வந்தா ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க நிக்க மாட்டாங்க. ஆனா இவர் மட்டும்தான் அந்த ரெண்டு பேர், எப்படி ஒரு திரைத்துறையில் ரஜினி கமல் வந்து மிகப்பெரிய புகழ் பெற்றிருந்தாலோ, அதே மாதிரி அதிகார பலம் அரசியலில் மிகப்பெரிய அளவில் கோல் வச்சு கொண்டிருந்த kalaignar காலத்திலையும் சரி, செல்வி jayalalitha காலத்திலையும் சரி, vijayakanth ஒரு தனி ட்ராக்ல அவர் போயிட்டே தான் இருந்தார். இந்த காலகட்டத்துல கூட அவர் வளர்ந்து விடக்கூடாது என்று ரெண்டு கட்சியும் மிக கவனமாக இருந்தன. குறிப்பாக திமுக ஆஹ் திரு vijayakanth அவர்களை மிக கடுமையாக எதிர்த்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஒரு பதினொன்று வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு அவர் மட்டும்தான் இருக்கிறார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு எதிர்கட்சியாக அமைப்பது ஒரு இருபத்தொன்பது எம்எல்ஏ இருக்கிறது. அந்த காலத்தில் ஒரு முப்பது எம்எல்ஏக்கள் இருந்தால் ஒரு ராஜ்யசபா பெறக்கூடிய ஒரு காலம் வரும் பொழுது ரெண்டு பேரும் பேசிக்கொள்ளாமலேயே திமுகவும் அதிமுகவும் vijayakanth அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபாவை வரவிடாமல் தடுத்ததில் ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அவர் எதிர்கட்சி தலைவராக வரிசையில் அமர்ந்த பொழுது கூட அவர் திமுக அதிமுகவையும் மிக கடுமையாக எதிர்க்கிறார். அவர் நாற்பத்தி ஒரு இடங்களை பெற்று இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களை வைத்திருந்த பொழுதும் தொடர்ந்து ஏன் ஒரு பத்து பேர் அவர் விட்டு போறாங்க? அதை பார்த்தீங்கன்னா இவரோடு இருந்தால் நம்ம சம்பாதிப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிற ஒரு மிகப்பெரிய காரணமாகத்தான் இருக்க முடியும். அதனால் அவர் ஒரு அவ்வளவு கட்டுப்பாடாக, அவர் உடல் நலம் மட்டும் சரியாக இருந்தால் இந்த தமிழ்நாட்டு அரசியலை மாற்றக்கூடிய சக்தியும் வலிமையும் நிச்சயமாக அவருக்கு இருந்திருக்கும். சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த பொழுது நரசிம்மா திரைப்படம் என்று நினைக்கிறேன், ஆனந்த விகடனில் ஒரு பேட்டி எடுக்கிறார்கள். நீங்கள் சினிமாவுக்கு அரசியலுக்கு வருவீர்களா? நான் வரேன்னா கண்டிப்பா வந்துடுவேன், யாரையும் நான் குழப்பி கிறுக்கு பிடிக்க விட மாட்டேன் அப்படின்னு வந்து ரொம்ப வெளிப்படையாக சொன்னார். அதுக்கப்புறம் அவருடைய நகர்வுகள் எல்லாமே அரசியலை நோக்கி இருந்தது. அரசியலில் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்து அவருடைய பங்களிப்பு ஆற்றி கொண்டிருந்த பொழுது உடல் நலிவு ஒரு புறம், அவருடைய ஆஹ் மிக கட்டுக்கோப்பான ஒரு உடல் வாகை வைத்திருந்தவர் தான். நடிகர் சூர்யா கூட ஒரு முறை சொன்னார், அவரு அறிவுறுத்தித்தான் அசைவ உணவுகள் சினிமாவில் வந்து ஒரு ஸ்ட்ராங் பாடி வேணும் அப்படின்றதுக்காக நான் அவரு சொல்லி தான் நான் அவர் வலியுறுத்தி தான் நான் பின்பற்றுகிறேன் என்று கூட சொல்லியிருந்தார். ஊடகங்கள் அவரை தொடர்ந்து ஆஹ் அவருடைய பிம்பத்தை அவர் டக்குன்னு ஒரு டென்ஷன் ஆயிடுவார். அதை பயன்படுத்தி அவரை மேலும் மேலும் சிறுமைப்படுத்தி அவரை குறிக்க ரெண்டுமே செஞ்சாங்க. ரெண்டு கட்சியினுடைய ஊடகங்கள், அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே ஊடகங்களுமே அவரை ஒரு ஒன்றும் அறியாதவரை போல அவரை சிறுமைப்படுத்தி அவர் புகழை மங்க செய்தார்கள். அவருக்கு ஒன்றும் தெரியாமல் எல்லாம் கிடையாது. ஒரு பல இடங்கள்ல அவர் ஊடகங்களை பேசும் பொழுதும் சரி, பல மேடைகளில் பேசும்போது சரளமாக தெளிவாக பேசக்கூடியவர் தான், துப்புச்சீட்டுக்குள் இல்லாமல். ஆனால் காலம் வேறு விதமாக நிர்ணயித்து அவருக்கு ஒரு ஓய்வை கொடுத்து இந்த உலகை விட்டு விடை பெற்றிருக்கிறார். அவர் ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று Tamil அகம் சேனல் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறது. நன்றி, வணக்கம்.